இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினோராம் சங்கீதம் நான்காம் வசனம், கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். இன்றைய செய்தியின் தலைப்பு இரக்கமுள்ள தேவன். கர்த்தர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த தயவும் உள்ளவர் என்கிற வசனத்தை பரிசுத்த வேதாகமத்தில் பல இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். முழு வேதாகமத்திலும் இரக்கம் என்கிற வார்த்தை மாத்திரம் எண்பத்தி ஒன்பது தடவைகள் வருகின்றன. எல்லா இரக்கங்களுமே ஆண்டவரோடு மாத்திரமே சம்பந்தப்பட்டவை. ஏனென்றால் எவன் மேல் இரக்கமா இருக்க ஆண்டவர் சித்தமா இருக்கிறாரோ அவன் மேல் ஆண்டவர் இரக்கமா இருக்கிறார். ஆயிரம் தலைமுறை மட்டும் அவர் இரக்கம் செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் மகா பெரியவை என்பதற்கு பைபிளில் பல சம்பவங்களை நாம் படிக்கிறோம். குறிப்பாக தாவீது சொல்லுகிறார், மனுஷனுடைய இரக்கத்தை சார்ந்திருப்பதை பார்க்கிலும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருப்பதே நல்லது. அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது என்று மிகவும் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட அவர் கூறுகிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய இரக்கத்தை வேண்டி தாவீது கண்ணீரோடு கெஞ்சி ஜெபித்த போது தாவீதின் துணிகரமான பாவங்களை எல்லாம் ஆண்டவர் இரக்கத்தோடு கூட மன்னித்தார். அதே இரக்கத்தை தான் ஆண்டவர் இன்று வரைக்கும் நம்மிடத்திலும் காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பெல்லாம் பாவங்களை விட்டுவிடுபவன் இரக்கம் பெறுவான் என்கிற அடிப்படையில் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கையிட்டு அவைகளை விட்டு விடுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுகிறார். அவருடைய இரக்கங்கள் காலை தோறும் புதியவைகளாக இருக்கின்றன. ஆனால் நாம் இரக்கமுற்ற சமுதாயத்தின் நடுவிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்து மனிதர்கள் யாரும் யார் மீதும் இரக்கம் பாராட்டுவதற்கு இன்றைக்கு தயாராக இல்லை. நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார். ஒரு முறை விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்ட பெண்ணை கல்லெறிந்து கொள்ளும்படி அவளை பிடித்த மனிதர்கள் ஆண்டவரிடம் கொண்டு வந்தார்கள். அந்த பெண்ணிடம் இரக்கம் பாராட்ட ஒருவர் கூட தயாராக இல்லாத சூழ்நிலையில் நம்முடைய ஆண்டவர் மட்டும் இரக்கம் பாராட்டி அந்த மனிதருடைய கையிலிருந்து அந்த பெண்ணை தப்புவித்தார். அதனால் ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் எழும்பும் போது ஆண்டவருடைய இரக்கம் வேண்டும், இரக்கம் வேண்டும் என்றே ஜெபியுங்கள். அவர் நமக்கு தொடர்ந்து இரக்கம் காட்டும்படி நம்முடைய கண்கள் எப்பொழுதும் அவரையே நோக்கி இருக்கட்டும். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த உலகத்திலே உம்முடைய கண்களில் எங்களுக்கு இரக்கம் கிடைத்தபடியினால்தான் நாங்கள் ஜீவனோடு கூட இருக்கிறோம். பல சமயங்களிலே என்ன செய்வோமோ என்று கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற சமயங்களிலெல்லாம் நீர் எங்கள் மீது இரக்கம் பாராட்டி, எங்கள் மீது அன்பு வைத்து, இரக்க கிருபை பாராட்டி, ஆண்டவரே எங்களை ஜீவனோடு கூட வைத்திருக்கிறீர் என்று சொன்னால் மெய்யாகவே நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு பெரியது, இரக்கம் பெரியது, கிருபை பெரியது. அதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கவும் ஆண்டவரே உம்முடைய கரங்களிலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.